அல்லாஹுடைய படைப்புகளுள் மிக உறுதியானதும் ஒரு படைப்பு மரணமாகும் ஆனால் இந்த மவுத் மறுமையிலே கிடையாது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நரகத்தை பற்றி அல்லாஹ் தால சொல்கிற போது நரகத்திலே நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படுகிற பல தண்டனைகளை பற்றி சொல்லுகிறார்கள் அதிலே அவர்களுக்கு சூடேற்றப்பட்ட நீர் கொடுக்கப்படும் அவர்கள் அந்த தண்ணீரை முகத்துக்கு கிட்டே கொண்டு சென்றால் அவருடைய முகம் பொசுங்கிவிடும் ஆனால் தாகம் தாங்க அவர்கள் குடிப்பார்கள் குடித்தால் அவர்களுடைய வயிற்றில் உள்ள குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாகிவிடும் விடும் அம்மா அவருடைய குடல் எல்லாம் துண்டு துண்டாகிவிடும் விடும் நம் நம்ம அனைவரையும் அந்த கொடிய நரகத்திலிருந்து பாதுகாக்க விடவும் அதே போல அவர்கள் பசிக்கிறது என்னும் போது இந்த நரகவாசிகளுடைய உடம்பிலிருந்து வடியக்கூடிய சீழ் இரத்தம் என்பன அவர்களுக்கு குடிக்க கொடுக்கப்படுவடுபடும் குடிப்பார்கள் ஆனால் உள்ள போவார்கள் அதை குடிப்பாங்க எப்படி குடிக்கிறார் இந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் அவனுக்கு எல்லா பக்கத்தாலும் நரகத்தில் மௌத்து கிடையாது அதே போல சுவர்க்கத்தை பற்றி சொல்லுகிற போது அல்லாஹுடைய தூதர் சல்லு அவர்கள் சொன்னார்கள் சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டால் அவர்களை வாலிபர்களாகவே அல்லா வைப்பார்கள் அவர்களுக்கு அங்கு முதுமை கிடையாது நோய் கிடையாது கிடையாது சுறுசுறுப்பாக வாலிபர்களாக இருப்பார்கள் அந்த நேரத்தில் ஒரு ஆட்டு வடிவத்தில் மௌத் கொண்டு வரப்பட்டு அறுக்கப்பட்டு விடும் ஒரு ஆட்டு வடிவத்தில் மரணம் கொண்டு வரப்பட்டு விடும் சுவர்க்கவாசிகளுக்கு மௌத் இல்லை என்று சொன்னார் எனவே இந்த உலகத்தில் நிச்சயமாக்கப்பட்ட மௌத் எல்லோருக்கும் உறுதியாக இருக்கிற மௌத் மறுமையிலே கிடையாது மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கோடி நரக நெருப்பிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து ஜன்னத்துல் firdaus-லே ஆக்கபவன். அப்படி ஆக வேண்டும் என்றால் நம் મોત போது நம்முடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அறிக்கவட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், "மன் كان ஆஹிரு கலாமிஹு லா யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறதோ அவர் சொர்க்கம் செல்வார். இந்த லா இலாஹில் மரண தருவாயில் வர வேண்டும் என்றால் உயிரோடு இருக்கிற போது லா இலாஹில் அதிகமாக சொல்ல வேண்டும் குறிப்பாக காலையிலே நூறு தடவைகள் ஒருவர் இது தெரியாத ஒரு சின்ன பிள்ளை இந்த களிமா தெரியாத ஒரு குழந்தை கூட இந்த மசிதுக்குள்ள எல்லோருக்கும் தெரியும் இந்த லா இலா இல்லா வாஹிதூ லா ஷரீ கலா லஹுல் முல்கு வலுல் ஹம்து வஹுவலா குல்லி ஷெய் கதீர் என்று காலையில் நூறு தடவை சொல்வது இப்படி சொன்னால் அந்த மனிதன் அல்லாஹுடத்தில் மிக சிறந்த அவனை விட சிறந்த நிலையில் யாரும் வர மாட்டார் ஒன்று இரண்டாவதாக பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை கொடுக்கிறார் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை கொடுக்கிறார் மூன்று பத்து நன்மைகள் அவனுக்கு எழுத நூறு நன்மைகள் அவனுக்கு எழுதப்படுகிறது நான்கு நூறு பாவங்கள் அவனுக்கு அளிக்கப்படுகிறது அவனுடைய ரெக்கார்டில் இருந்து நூறு பாவங்கள் அளிக்கப்படுகிறது ஐந்து அன்று மாலையாகும் வரைக்கும்

கொஞ்சம் வேகமாக என்றால் ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துல முடிச்சிருந்தோம் ஒரு அளவு அமைதியா சொன்னால் பத்து இன்னும் ரிலாக்ஸா சொல்ல விரும்பினா அதோட கூட டைம் ஒரு நிமிடம் டெய்லி நம்ம இத சொல்லி வரும்போது நம்முடைய சக்கராத்து நிலையிலும் அது வருவாவுடைய சொன்னத்தை அதுதான் அல்லாஹ் இதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு விருப்பம் வருது இல்லை ஏன்னுதான் புரியல சுப தொழுதனே ஓடி போறோம் தொழக்கூடியவர்கள் தொலாம ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் இல்லை பெரும்பாலானவர்கள் தொழாம் அப்படி வீட்டை படுத்திட்டு இருக்கிறாங்க காதுக்குள்ளே சிறுநீர் கொண்டு அது வேற விஷயம் நம்ம என்ன பேசுறது நம்முடைய பாசத்திற்குரிய ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் கவனம் செலுத்துகிற சகோதரர்களை பற்றி தொழுதுட்டு வெளியே போகும்போது யாராவது ஒரு சலான்னு சொன்னா இரவு அவர் பார்த்த ஒரு செய்தியை பேசிட்டு போறதுக்கு ஏழு மணி ஆகும் பெட்ரோலுக்கு விலை குறைஞ்சது கூடினை காருக்கு விலை குறைஞ்சது கூடினை ஆனால் பள்ளிக்குள்ள ஒரு ஏழு நிமிஷம் இருந்து இந்த களிமாவை ஓதுவதற்கு எனக்கு ஏன் மனம் வராமல் இருக்கிறது என்று கூட கவலைப்படாமல் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம மாறி என்றால் நம்முடைய நிலை என்ன சகோதரர்களே அல்லாஹ் தான் எனக்கும் உங்களுக்கும் ஹிதாயத்தை நசீபாக்க வேண்டும் எனவே நரகத்திலும் மௌத்தில்லை இல்லை சுவர்க்கத்திலும் இந்த உலகத்தில் மௌத் நிச்சயமானது எப்ப வரும் என்பதும் யாருக்கும் தெரியாது நம்ம ஆகும் போது உலகம் நம்மை மிஸ் நம்முடைய குடும்பம் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் நம்முடைய ஜமாத் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் நம்ம தொழுத சகோதரர்கள் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் அப்படி நம்ம மௌத் ஆனால் இல்லா அல்ல அந்த மௌத்தை நம்ம எல்லோருக்கும் நசிபாக்க வேண்டும் வெற்றியாளனுடைய மௌத் யாரெல்லாம் நம்ம மௌத்தானதுக்கு பிறகு அழிந்தான் இப்பதான் ரிலாக்ஸ் ஆக இருக்கிறது இப்ப ஒரு சந்தோஷம் என்று மனதால் நினைத்தாலேயே நம்முடைய மௌத் கெட்ட மூத்தாக ஆகிவிடும் அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக